Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்னையிலேருந்து சேனல் தமிழில் கொண்டு போகலான்ட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவை ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். அநேகமாக உங்களை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கேயாவது போவீங்க, நல்லா கொண்டாடுவீங்க. இது ஒரு விழான்னு நினைக்கிறேன். அநேகமாக விழாவாக இருக்கலாம், இல்லைன்னா விழாவுக்கான அழைப்பிதழ் வரலாம், விழாவுக்கு நீங்கள் போகலாம், நாலு பேர்த்த நீங்கள் சந்திக்கலாம். இது வந்து சந்திக்கிறது, நாலு பேர்த்த சந்திக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, கொண்டாடுறது நல்லா இருக்கு நாள் இன்னைக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை. பார்ப்போம். இதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நடக்க போகிறது விசேஷமான நாளாக இருக்கும். கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. பார்ப்போம். ஓ ஓகே. இன்றைக்கி நீங்கள் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கணும், சரிங்களா? இல்லைன்னா உங்களை நல்லபடியாக யாராவது கவனிச்சுக்குவாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் உண்மையாலுமே. வெளியில் போய் இயற்கையோட ஒன்றி இருங்க. வெளியில் போய் இயற் இயற்கையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலே வந்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் போய் நாலு பேர்த்த சந்திப்பீங்க. இன்றைக்கி சந்திக்கணுங்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும். உங்களை நல் நல்லபடியாக கவனிச்சுக்குவாங்க. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பணம் தேவைப்படலாம், இல்லை ஒரு அன்பு அரவணைப்பு அது தேவைப்படலாம். அது யாராவது இன்றைக்கி உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது இன்றைக்கி நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு பார்க்கும்போது கூட, உட்காந்து யோசிக்கும்போது கூட ரொம்ப திருப்திகரமாக இருந்துச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு வைங்களேன். ஆக மொத்தம் ஒரு சந்தோஷம் இன்றைக்கி, ஒரு சந்தோஷம், ஒரு இணைவது, பேசிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது இன்றைக்கி அப்படி தான் இருக்க போகுது. இயற்கையோடு ஒன்றி இருங்க. மனசில் எந்த பாரம் இருந்தாலும் அதை தூக்கி வெளியில் போட்டுருங்க, சரிங்களா? இருக்கட்டும், பரவாயில்ல. இன்றைக்கி அந்த பாரத்தை சுமக்க வேண்டாம். பாரத்தை எல்லாம் வெளியில் போட்டுடலாம். இல்லை இங்கே ஒருத்தர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒருத்தர் இருப்பாங்க யாராவது உங்களுக்கு, அவங்கக்கிட்ட உங்கள் பாரத்தை கொட்டிடுங்க. பேசுங்களேன். பேசி பார்த்தீங்கன்னா பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? இல்லை இந்த மாதிரி சந்தோஷமாக ஒரு இடத்துல கூடும்போது மனசு விட்டு பேசும்போது உங்கள் பாரம் குறைஞ்சிரும் தானாகவே. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வேலை இருந்துச்சுன்னு வைங்களேன், கவனிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது, இழுத்து போட்டு செய்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒருத்தரே உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. வேலையை பிரித்து கொடுத்துருங்க. நீ இதை பாரு, நான் இதை பார்க்குறேன், நீ இந்த வேலையை பாரு, நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் வேலையை பிரித்து கொடுத்துருங்க. இன்றைக்கி நிறைய வேலை இருக்கலாம். ம் ஆக மொத்தம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும். பாரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பாரத்தை கொட்டிடுங்க யார்கிட்டையாச்சும். அது மூலியமாகவும் உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் சந்தோஷமான நாள், பாரங்கள் தீர்க்கப்படும் நாள்னு சொல்லலாம், பாரங்கள் குறையும் நாள்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.